அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் கடலில் கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷங்க. அது வந்து ரொம்ப பெரிய லெவல்லாம் கிடைக்காது, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கிடைக்கும். அதை குறிப்பிட்ட லெவல்லையும் எடுத்து நாங்கள் வெட்டி அதை பக்குவமாக காய வச்சு உங்களுக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது என்னன்னு தெரியுமாங்க? சங்கு சதை தாங்க. இந்த சங்கு சதையை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, சங்குக்குள்ளேருந்து சதையை எடுத்து அதை வந்து நைஸ் நைஸாக வெட்டி அப்படியே காய வைப்போம். இது காய வைக்கிறதுக்கு தனி ஒரு பக்குவமுங்க. சும்மா சாதாரணமாக மற்ற கருவாடெலாம் காய போடுறோமோ அதே மாதிரி இந்த சங்கு சதையை நாங்கள் காய போட மாட்டோம். அதுக்கு தனி ஒரு ப்ராசஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து 100க்கு 20 பேர் டாக்டர் தான் வாங்குறாங்க. இதில் வந்து அவ்வளோத்துக்குள்ள சத்து இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது, நம்ம மக்களுக்கும் தெரியுது, ஓரளவு எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சங்கு சதைக்கு ரொம்ப பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கு சதையை வாங்கி சுக்கா வைக்கணுமா அப்படி வைக்கணுமான்னு கேட்குங்க. அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் ஒரு அப்பளம் பொரிப்பீங்களே அதே மாதிரி எண்ணெயை நல்லா சுட வச்சுட்டு இந்த சங்கு சதையை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு சூப்பராக வந்துருங்க. இது வரும்போது ஒரு வாசம் வரும். அது வந்து சங்கு சதைக்குன்னு ஒரு வாசம் இருக்குது, அந்த வாசம் தான் வரும். ரொம்ப நேரம்லாம் அடிக்காது. அந்த பொரிக்கும் போது வரும், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது வரும். அதோட அந்த வாசம் வராதுங்க. ரொம்ப பேர்த்துக்கு வந்து இந்த சங்கு சதை, சிப்பி சதை இதெல்லாம் சாப்பிடணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கும். பட் உங்களுக்கு வந்து அது பிடிக்காம இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லாருமே இந்த சங்கு சதை அப்பளத்தை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. எல்லாத்துக்கும் சின்ன பிள்ளைங்கள இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லா பேர்த்துக்கும் அடித்தூளாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சங்கு சதை அப்பளம். இந்த சங்கு சதை அப்பளம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன விலை, எத்தனை கிலோ அனுப்புவோம் அப்படிங்கிறது, அது போக இதோட ஃபோட்டோ முதற்கொண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தெளிவாக வந்துருக்கும். நீங்கள் அதை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்கண்ணே. நன்றி, பாய்.